ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு யாருமே Gpay Phonepe இதை எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் உள்ள மொத்த பணமும் காலியாயிரும். அட ஆமாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க வெஹிக்கிள் செக்கிங்கில். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நடக்கக்கூடிய அந்த பண பட்டுவாடா நிப்பாட்டணும் அப்படிங்கிற வகையில் Gpay Phonepeல வியாழன் வெள்ளி இந்த இரண்டு நாட்களில் அதிக ஒரு அக்கௌண்ட் வந்து பல அக்கௌண்ட்டுக்கு வந்து ஸ்ப்ளிட் ஆகி போனாலும் சரி, அல்லது ஸ்ப்ளிட் ஆகி ஒரு அக்கௌண்ட்டுக்கு மொத்தமாக வந்தாலும் சரி, ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் டிரான்சாக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா அவங்க டேட்டாலாம் எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் கேட்டிருக்காங்க. அவங்க கிட்ட டேட்டா போச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்முடைய டோட்டல் எல்லாமே செக் பண்ணுவாங்க. இந்த பணம் எப்படி வந்துச்சு எப்படி போச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட கணக்கு கேட்பாங்க. இதனால வந்து பாதிக்கப்பட போகிறது நம்ம தான். ஸோ இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பல்க் டிரான்சாக்ஷனை ஸ்டாப் பண்ணிங்க. ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே வேணால் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேலே பண்ணாதீங்க. அதுக்கு மேலே பண்ணீங்க அப்படின்னா ரிஸ்க்கு உங்களுடையது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் பயந்தக்கூடிய மற்ற வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.